இது வேணா நமக்குள்ள ஒரு சேலஞ்சாவே இருக்கட்டும். நாளைக்கு அந்த மூணு பேரையும் ஏதாவது ஒரு பொது இடத்துக்கு வர சொல்லி நான் என்ன சொல்றேனோ அப்படியே அவங்க கிட்ட சொல்லு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டு வாசலுக்கு வராங்களான்னு பாரு.
நீங்க அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க, நான் ரெண்டு மணிக்கே இங்க வந்துட்டேன்.
நீங்க அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க, உங்க வார்த்தையை மீறக்கூடாதுன்னு தான் கரெக்டா அஞ்சு மணிக்கு வந்தேன்.
காலையில இருந்தே நான் இங்கதாங்க இருக்கேன்.
நீங்க மூணு பேரும் என்ன காதலிக்கிறதா சொன்னீங்க. உங்களை ஏமாத்த எனக்கு மனசு வரல. அதனால உங்களுக்கு ஒரு உண்மையா சொல்ல போறேன். நான் இந்த ஊருக்கு வந்த புதுசுல ஒரு நாள் நான் சினிமா பார்த்துட்டு வரும்போது ஒரு ஆள் என்னை கெடுத்துட்டான். நான் தமிழ் பொண்ணு, அதனால அந்த ஆளை தான் கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்கு. என்னை மன்னிச்சிடுங்க. ஐயோ அப்பா, அப்பா என்ன பாச்சு?
ஐயோ அப்பா,
தலையில எல்லாம் ஒரே கட்டா இருக்க, என்ன பாச்சு?
ஐயோ
பாருங்கக்கா, உட்காருங்க.
அப்பா, அம்மா, அப்பா, ஐயோ ஐயோ ஐயோ
என்னப்பா ஆச்சு? என்னப்பா நடந்தது?
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க, கேளுங்க.
ஐயோ ஓ ஐயோ ஐயோ
மீதி அவரே விளக்கமா சொல்லுவாரு. நான் வர்றேன்.
அப்பா என்னப்பா ஆச்சு?
ஓ. காலேஜ்ல இருந்து பஸ்ல வந்துட்டு இருந்தேனம்மா, வீதியில நடந்து வந்துட்டு இருந்தேன். வீதியில இருந்து நம்ம சந்து மோன திரும்பி இருப்போம்மா. தென்மேற்கு திசையில இருந்து நான்கு கற்கள் சர்ரு சர்ருன்னு மின்னல் வேகத்தை வந்து தாக்குச்சுமா. ஒவ்வொன்னு செங்கல் மாதிரி இவ்வளவு பெருசு இருக்குமா.
ஐயோ, உங்களை யாருப்பா கல்லால அடிச்சாங்க? உங்களுக்கு யாருப்பா எதிரி?
நானும் அதே நோக்கத்தோட தாமா அப்படியே திரும்பி பார்த்தேன். தூரத்துல, வெகு தூரத்துல ஒரு உருவம் போயிட்டு இருந்துச்சுமா. அது வேற யாரும் இல்லம்மா, என்கிட்ட டியூஷன் படிச்சானே அந்த ராஜேந்திர அம்மா. ராஜேந்திர ராஜேந்திர.
ராஜேந்திரனா? அவர் எப்ப உங்களை அடிச்சாரு?
நான் அதைத்தாமா நினைச்சேன். ராஜேந்திரா இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டேன். அங்கிருந்து வந்தாம்மா. காயத்துக்கு மருந்து போட போறான்னு நினைச்சேம்மா. பக்கத்துல வந்து நின்னா, தூரத்துல இருந்து அடிச்ச கல்லு சரியா பட்டிருக்கா சார் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து நாலு கல் எடுத்து சர்ரு சர்ருன்னு அடிச்சுட்டாம்மா. அப்பா ஐயோ அப்பா
சரிப்பா, கொஞ்ச நேரம் நீங்க போய் படுத்து ரெஸ்ட் எடுத்துங்க.
சரிம்மா.
போங்க.
திருச்சி இந்த டிரான்ஸ்பர் ஆகிற போது ஜோசியக்காரனை பார்த்தேன். வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொன்னான். முதல் மாற்றமே இப்படி ஆயிப்போச்சே. அப்பா, அம்மா, ஐயோ.
ஐயோ எம்மா, அம்மா, அப்பா, அம்மா,
ஐயோ ஐயோ, என்ன தாத்தாச்சி, என்ன எப்படி இருக்கீங்க? சரி வாங்க உட்காருங்க, மெதுவா வாங்க.
எம்மா, உட்காந்துக்கிறேம்மா.
காலையில போகும்போது நல்லா போனீங்க, இப்படி வரப்போகும்போது பிச்சைக்கார மாதிரி வரீங்களே.
அம்மாடி,
உட்காருங்க.
ஆத்தா,
என்ன தாத்தாச்சி சொல்லுங்க.
எம்மாடி, எம்மா, நான் டீ குடிக்கலாம்னு ரோட்டு பக்கம் போய்கிட்டு இருந்தேன். என் சிஷியன் வெங்கிட்டு நின்னுகிட்டு இருந்தான். சார், எங்க வீட்டு பக்கம் டீ ரொம்ப பிரமாதமா இருக்கு, வாங்க சார்னு கூட்டிக்கிட்டு போனான். நான் டீ குடிக்கும் போது ஏதோ ஒரு மாத்திரையை போட்டு கலந்தான். என்னடான்னு கேட்டேன். வைட்டமின் ஏ அப்படின்னா. உடம்புக்கு தெம்புன்னு நானும் குடிச்சிட்டேமா. அப்புறம் கொஞ்ச நேரத்துல என் கண்ணெல்லாம் கிருகிருன்னு சுத்தி மயக்கமாகி விழுந்துட்டேன். முழிச்சு பாக்குறேன், பார்த்தா பாலடைஞ்ச வீடு. அங்க நான் என்ன நிலைமையில நின்னு தெரியுமா? என்னடா இதெல்லாம்? What is this?
குருவே, என் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு, நல்லா இரு. ஐயோ அம்மா, ஐயோ அத்தா, அம்மா, ஐயோ
ஏய் கிழவா, என்னை எப்படி சித்திரவதை பண்ணி இருப்ப?
ஐயோ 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 ஐயோ, அதனால அடி வர்றாரு காணாத அடிமா. நானாவது கணக்கோட அடிச்சேன். அவன் கணக்கு வழக்கு இல்லாம இடி மாதிரி அடி அடிச்சு போட்டான். எலும்புகளாம் நொறுங்கி மாவா போச்சு. ஏம்மா, கொஞ்ச நேரம் நான் உள்ள போய் படுத்துக்கிறேன்.
சரி தாத்தா, நீங்க போய் படுங்க.
வாம்மா. யார் உள்ள படுத்திருக்கிறது?
அப்பா
கொப்பனா? டேய், இந்தி பண்ணிட்டு கட்டில விட்டு கீழே இறங்குடா, நான் படுக்கணும். ஆ, ஏமா அவனும் கட்டு கட்டி இருப்பானாட்டு இருக்குது. அவன் எங்க போய் மாட்டினா?
ராஜேந்திரன் கிட்ட.
தெரியுமா, அவன் அந்த தூண்ல வச்சு சொத்து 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 சொத்துன்னு முட்டும் போதே நான் நினைச்சேன் இப்படி மாட்டுவான் அப்படின்னு. குடும்பமே கத்தா.
சரி நீங்க படுங்க.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ.
என்னக்கா இது, அப்பாவும் தாத்தா இப்படி அடிபட்டு கிடக்குறாங்க, நீங்க பாட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்களே.
என்ன என்ன பண்ண சொல்ற? சீன் அப்படி. இவங்க அடிபட்டாலும் பரவாயில்ல, ஆம்பளைங்க உங்க அம்மா பத்தி நினைச்சு பாத்தியா?
ஐயோ ஆமா, பழனிசாமி கிட்ட அம்மா தினமும் வேலை வாங்குவாங்க. அம்மா வேற அரிசி கடைக்கு போயிருக்காங்க. அந்த ஆள் கோபத்துல ஏதாவது பண்ணிட்டாருன்னா இருக்கா, நான் போய் பாத்துட்டு வரேன்.
அம்மா வழியில யாரோ தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனாங்க. இதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துற சொல்லி சொன்னாங்க.
ஜெயா, இங்க வாமா.
என்னப்பா? ம்
பேப்பர் பாத்தியா?
ஆ, நான் காலையில சிந்துபாத் கதை படிச்சுட்டேன்.
அது இல்லம்மா, இங்க பாத்தியா? யாருன்னு தெரியுதா? இது யாருடைய போட்டோ? நல்லா உத்து பாரு.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா ஞாபகம் இல்லப்பா.
நல்லா பாருமா. திருச்சியில இவனை நீ அடிக்கடி பார்த்திருப்ப.
ம் ஞாபகம் இல்லப்பா.
இவன் வேற யாரும் இல்ல, என்னுடைய ஸ்டூடெண்ட். இன்னைக்கு காலையில டாக்டர் படிப்புக்காக அமெரிக்கா போயிருக்கான். என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தன் அமெரிக்கா போறது இதுவே முதல் தடவை. எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமாமா?
ம் கரெக்ட்பா, ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஆமா, இந்த ஸ்டூடெண்ட் உங்ககிட்ட எத்தனை வருஷம் படிச்சாரு?
ஒரு வருடம், ஒரே ஒரு வருடம். அப்ப நான் எலிமெண்ட் ஸ்கூல்ல வாத்தியாரா இருந்தேன். இவன் என்கிட்ட ஒன்னாம் கிளாஸ் படிச்சான். ஆ ஆ அப்படின்னு பன்னெண்டு உயிரெழுத்துக்களை நான் தான் இவனுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஒன்னு ரெண்டு இல்லம்மா, பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள். அன்றைக்கு நான் அந்த உயிரெழுத்துக்களை சொல்லி தந்திராவிட்டால் இன்றைக்கு அவன் அமெரிக்கா போயிருக்க முடியாது. என்னை பத்தி நீ என்னமா நினைக்கிற?
நல்ல பிளேடுப்பா.
நீ என்ன சொல்ற?
ஒண்ணு இல்ல, நல்ல பிளேடுன்னு சொன்னேன்.
புரியுது புரியுது புரியுது. நீ என்ன ரம்பம்னு சொல்ற. ரம்பம் என்பது வேறு, பிளேடு என்பது வேறு. ரம்பம் பற்களுடையதாக இருக்கும், பிளேடுக்கு பற்கள் கிடையாது. ஒரே சீராக நேர்கோட்டில்.
ஜெயா, என் அன்பே ஜெயா.
என்னங்க, என்ன விஷயம்? வீட்டுல ஏதாவது வேலை செய்யறதுக்காக அம்மா என்ன கூட்டு வர சொன்னாங்களா?
ராஜேந்திரனும் வெங்கட்டும் பண்ண அநியாயத்தை பாத்தீங்களா? நான் உங்களை காதலிக்கலன்னு தெரிஞ்ச உடனே எங்க அப்பாவையும் தாத்தாவையும் போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க.
ஆமாங்க, நான் கூட அந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன். என் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. அவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஆமா, பெரிய மன்னிப்பு. நீங்க மட்டும் என்னவா, உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே இல்ல.
ஜெயா, சாரி, நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டேன். நான் இது வரைக்கும் உங்க அம்மாவை அடிக்கவே இல்லையே. இன்னைக்கு வரைக்கும் உங்க வீட்டுல எல்லா வேலையும் நான் தானே செஞ்சிட்டு இருக்கேன்.
ஆமா, இது ஒரு பெரிய விஷயமா? என்ன ஒருத்தருக்கு எடுத்துட்டாரு, இனிமே வாழ்ந்தா அவரோட தான் வாழ்வேன்னு நான் சொன்னேன்ல. நீங்க உண்மையில நல்லவரா இருந்தா அவர் யாரு என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல.
வாஸ்தவம் தாங்க, நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. நான் அப்படித்தான் செஞ்சிருக்கணும். ஆனா இது என் மிஸ்டேக் இல்லைங்க. நீங்க எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சதும் மறு நிமிஷமே இந்த உலகமே எனக்கு சூன்ய மாதிரி ஆயிருச்சு. ஆனா இப்போ ஒண்ணு கெட்டு போகல. அவர் யாரு என்னன்னு சொல்லுங்க. என் உயிரை கொடுத்தாவது அவர் எப்படியாவது தேடி பிடிச்சு இந்த கல்யாணத்தை நான் நல்லபடியா நடத்தி வைக்கிறேன், நல்லபடியா நடத்தி வைக்கிறேன்.
ம், என்ன லவ் பண்றேன்னு சொல்றீங்கல்ல, என் மேல இருக்கிற லவ் உண்மையானதா இருந்தா என்ன இன்னொருத்தருக்கு கட்டி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வரும்?
ஜெயா, நான் உன்னை காதலிச்சது வாஸ்தவம் தான். ஆனா என்னோட காதல் அது ஒருதலை ராகம்மா. நீ யார கல்யாணம் முடிச்சாலும் பரவாயில்ல, நீ சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும். அதுதாம்மா என் லட்சியம், அதுதான் என் லட்சியம். அவர் எப்படி இருப்பார்னு அடையாளம் சொன்னீங்கன்னா நான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு சௌரியமா இருக்குமா, சௌரியமா இருக்கும்.
அடையாளம்
போட்டோல இருக்கும் என் ஸ்டூடெண்ட் தான்மா. மேல் படிப்புக்காக இன்னைக்கு காலையில அமெரிக்கா போயிருக்கான்.
அந்த ஆள் போட்டோ என்கிட்ட இருக்கு, அது உங்களுக்கு கொடுக்குறேன். அவர் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு என்ன கல்யாணம் பண்ணி வைங்க.